தமிழ்நாட்டில் நீங்கள் தான் நாற்பது, அதுவும் இந்த வருஷம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு கோடி அதிகமாக மக்கள்கிட்டேருந்து பறிச்சிருக்கீங்களே. அவங்க சொல்கிறாங்க அது சாராய வருமானம்னு. நான் சொல்கிறேன் மக்கள்கிட்டேருந்து அடித்து பறித்தது. இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகமாக இருப்பது தமிழ்நாட்டில். அதுக்கு காரணம் டாஸ்மாக். ஹிந்து பேப்பரில் ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அவங்க நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து விதவைகளோட பேக்ரவுண்டு என்ன காரணம், அவங்க என்ன நிலைமை அப்படிங்கிறத பற்றி ஆராய்ச்சி நடத்தி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதில் நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து நபர்களில் நூற்றி எண்பத்தெட்டு பேர் விதவையானதுக்கு காரணம் குடி. இட்ஸ் நான் கோட் பண்ணுறது பிஜேபி மேகசின் இல்லை, என்ன அதில் நானூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு நூற்றி எண்பத்தெட்டு பேர் விதவையானதுக்கு காரணம் குடி. இதனால் நீங்கள் அதை that means near more than forty percent. அப்போது அவ்வளவு தூரம் தமிழ்நாட்டில் வந்து குடும்பங்கள் சீரழிந்து அவருடைய சோஷியல் எக்கனாமிக் சூழ்நிலை எவ்வளவு தூரம் கெட்டு போயிருக்கு. இது இந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடியை விட அதிகங்கிறேன் நான். The social impact, economic impact, இதெல்லாம் ஒரு முதலமைச்சருக்கு உரைக்க வேண்டாமான்னு கேட்குறேன் நான். ஏன்னா nineteen thirty seven premier of Madras பிரசிடென்சியாக திரு ராஜாஜி அவர்கள் வந்ததும் அவர் ஃபஸ்ட்டு பரீட்சார்த்த ரீதியாக சேலம் மாவட்டத்தில் ப்ரொஹிபிஷன் கொண்டு வந்தார். அப்போ மொத்தமே எட்டு மாவட்டம் தான் தமிழ்நாட்டில், எட்டில் ஒன்று. அதுக்கு பிறகு அவர் சீஃப் மினிஸ்டர் ஆனதும் தமிழ்நாடு முழுவதும் ப்ரொஹிபிஷன் கொண்டு வந்தார். ஆக ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே குடினா என்ன தெரியாத தமிழக இளைஞர்களை, தமிழனை குடிக்க வச்சது யார்? கள்ளுக்கடை திறந்தது யார்? கருணாநிதி தான். அவர் பையன்தான் இன்றைக்கி சீஃப் மினிஸ்டராக இருக்கார். ஆகவே கருணாநிதி குடும்பம் தமிழனை குடிக்க வச்ச குடும்பம்.